அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நேற்று கூட ஒருத்தர் வந்திருந்தார். 4 பிள்ளைங்க, வீடு கட்டிட்டேன், மேலே வீடு கொடுத்துனுங்கிறாங்க, இன்றைக்கி யாருமே என்னை மதிக்கலை, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, நான் தனியாக சாப்பாடு செய்து சாப்பிட்டுங்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் கோயம்புத்தூர்லேருந்து வந்துக்கிறாரு. மனசு சரியில்லை, மனசு சரியில்லாததுக்கு நான் இங்கே மருந்து கொடுக்குறது இல்லைப்பா அப்படின்னேன். இல்லை, நான் உபதேசம் வாங்கின்னு போகலான்னு வந்தேன் அப்படின்றாரு. காலங்கள் கடந்து நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லின்னுக்கிறேன், குடும்பத்தை கைவிடவே கூடாது. கைவிட்டோம்னா நம்ம மனுஷன்றதுக்கு தகுதி இல்லாத போயிடுவோம். எந்த நிலையிலும் குடும்பத்தை விடக்கூடாது. நம்ம பொண்டாட்டி புள்ளைக்குட்டி நம்மளை நம்பி தான் வந்தது. அப்போ அதை நம்ம காப்பாற்றணும். ஆனால் வாழ்க்கைன்றது அது மட்டுமே இல்லை, நம்மளே நம்ம காப்பாற்றிக்கணும். ஒரு நாள் எல்லாரையுமே குடும்பம் வெளியே தள்ளும். அந்த வெளியே தள்ளுற காலத்தில் நமக்கு யாரும் இல்லையே, நம்ம அனாதை ஆகிட்டுமேன்ற நினைப்பு மனுஷனுக்கு வரதான் செய்யும். நேற்று வந்து நம்ம தாய் தப்புன்னு நம்ம வெளியே தள்ளிட்டோம், நம்ம பொண்டாட்டி நம்ம புள்ளைக்குட்டின்னு உட்கார வச்சு ஊட்டணும். ஆனால் நம்ம தாய் தப்பை நமக்கு ஊட்டியிருப்பாங்களே, இப்படி தான் நம்மளை இப்படி தான் வளர்த்துருப்பாங்களே நம்ம நினைக்கவே இல்லை. அதே மாதிரி நாளைக்கு நம்ம பிள்ளைங்க அதை நினைக்க போதில்லை, அதை பற்றதை தான் அது நினைக்க பெருசாக நினைக்க போகுது. அது மாதிரி நேரத்தில் கடவுளில் நினைக்கிறதும் நம்மளை நினைக்கிறதும் அந்த தைரியத்தை உண்டாக்குறதும் இந்த ராஜயோகம் மட்டும்தான் காப்பாற்றும். மற்றது எல்லாத்தையும் கலக்கம்தான் உண்டாகும். இனிமேல் என்ன செய்ய போகிறோம், நம்ம சம்பாதிச்சதெல்லாம் பிள்ளைங்களுக்கு எழுதிட்டோம், சம்பாதிச்சதெல்லாம் பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணிட்டோம், நம்ம அனாதி ஆகிட்டுமே, நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்ற நினைப்பு வரதான் செய்யும். அந்த நினைப்பு வரக்கூடாதுன்னா நம்ம இளமையிலேயே போகணுமே தவிர, இதை எல்லாத்தையும் நான் 2 பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேங்க, எனக்கு இந்த குடும்ப பிரச்சனை இருக்குதுங்க, இதை தீர்த்துட்டு வந்துடுறேன்னா, நீ தீர்த்துட்டு வரும்போது உன்னுடைய நிலைமை சரியில்லாத போயிடும். நீ பாடம் பண்ணால் கூட முடியாத போயிடும். ஏன்னா இந்த பாடம் பண்ணணும்னா மனசு நிற்கணும். மனசு நிற்கணும்னா நீ அமைதியான நிலையில் இருக்கணும். அப்போ தான் வீட்டில் பிள்ளைங்க அடித்து, பொண்ணு அடித்து, பொண்டாட்டி அடித்து, பொண்டாட்டி திட்டி, பிள்ளைங்க திட்டி, நீ இந்த பாடத்தை வாங்கிட்டு போனால் கூட உன்னால் செய்ய முடியாது.
அதனால தான் நான் சொல்கிறது, இளமையிலேயே இந்த பாடத்தை வாங்குங்க. இதனால் ஒன்று காட்டுக்கிட்டு ஓடி போக மாட்டேங்க. யாரும் இதை பயப்பட வேண்டிய வேலையே கிடையாது, பயப்படுற விஷயமே கிடையாது. கடவுளை வழிபடுறதுல உண்மையாக கடவுளை வழிபடணுன்னா முதல்ல தன்னை தேடணும். தான் யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. எவனாவது கண்டுபிடிச்ச உண்டா அப்படின்னா மகான்களால் தான் முடியும். மகான்கள் முதல்ல என்ன பண்ணாங்க, தன்னை தேடி எடுத்தாங்க. தன்னை தேடின பிறகு தான் கடவுளே தெரிஞ்சது. அது மாதிரி நீங்கள் உங்களை தேடி எடுத்தீங்கன்னா கடவுள் தெரியும், கடவுளினுடைய அனுகிரகம் தெரியும், கிடைக்கும், தைரியம் வரும். யார் தெய்வம் தேவையில்ல, நமக்கு இறைவன் இருக்கிறான்ற பயம் போயிடும். அதனால் தைரியமாக இதை எல்லாரும் இளமையிலே வரணும். அதுக்கு தான் நான் இவ்வளவும் பேசின்னுக்கிறேன். இன்றைக்கி பல நாடுகள்லேருந்து பல இதிலேருந்து வராங்க. இந்த பாடம் பண்ணணும், உண்மையான நிலையை அடையணும்னா மனசு அமைதி பெறணும். மனம் போய் ஆன்மாவில் சேர்ந்தால் மட்டும்தான் ஞானம் தெரியும். மனம் மனமாக இருந்து ஆன்மா ஆன்மாவாக இருக்கிற வரைக்கும் ஞானம் தெரியாது. அப்போ நம்ம மனசை முதல்ல அமைதிப்படுத்திக்கணும். அமைதிப்படுத்திக்கினா தான் நம்ம இதை தெரியும். அமைதிப்படுத்தணும்னா என்ன பண்ணால் நம்ம மூச்சு அடங்கணும். மூச்சு அடங்கணும்னா என்ன பண்ணணும், நல்லா குருக்கிட்ட போகணும். இதுக்கு தான் சொன்னான் திருமூலர், ஆரிய நல்லான் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேன்னா. நல்ல குருக்கிட்ட போய் சொன்னபடி செய்தீங்கன்னா இந்த மூச்சு அடங்கிடண்டா, இல்லைன்னா இது அடங்காது. அதாவது திசையில் ஓடிக்கினே இருக்கும், ஒன்று பேசுறது கேட்கும், ஒன்று செய்கிறது மோடுறதை பார்க்கும், ஒன்று பேசும். இப்படி அதை திசையில் போகும்போது மனம் நிற்காது. ஏன்னா மனத்துக்கும் இந்த 4 5 புலனுக்கும் கனெக்ஷன் உண்டு. இதுக்கு அந்த காரணம் கூட சேர்ந்துக்குன்னு வேலை செய்யுது. மனுஷனுடைய மனசை அமைதியை கெடுத்துங்குது. இதுக்கு வராததுக்கு காரணம் என்ன அப்படின்னா மனுஷனுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம். அந்த பயத்தால் தான் இந்த பாதையில் வர்றதுக்கு பயப்படுறாங்க. இதில் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இது தன்னை தேடி தான் நிஜமாக இருக்கிறது, உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்மளை தேடுற வழியை தவிர இது ஒன்றும் யாரும் காட்டுக்கிட்டு ஓடிடுவாங்க, குடும்பத்தை விட்டுடுவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த பயம்தான் தடுக்குது. பக்தி அவசியம். இளமையில் இருந்து பிறந்ததுலேருந்து நம்ம பக்தி பண்ணின்னு வரோம். நம்ம தாய் தப்பம் கூட போனோம், அப்புறம் நம்ம தனியாக போனோம், இப்படியெல்லாம் பக்தி பண்ணியிருக்கிறோம். ஆனால் அந்த பக்தியே முடிவு இல்லை, ஞானம்தான் முடிவு. அந்த ஞானத்தை நம்ம தேடணும். தேடணும்னா அதுக்கு ஒரு குரு வேணும், குரு சொல்படி கேட்கணும். அப்போ அந்த ஞானம் தெரியும். ஞானம் தெரிஞ்சால் தைரியம் வரும், பிறப்பை தவிர்க்கலாம். ஒரு பிறவியில் இது முடிஞ்சிடுற காரியம் கிடையாது, பல பிறவிகள் தேவைப்படுது இதுக்கு. அந்த பல பிறவிகளில் இந்த பாதை வர்றதுக்குன்னா மூணே மூணு விஷயந்தான் மனுஷனுடைய இறப்பில் கூட வர்றது.
எந்த தாய் தகப்பனும் கூட வரப்போதில்லை, அக்கா தங்கச்சி கூட வரப்போதில்லை, அண்ணன் தம்பி கூட வரல, புருஷன் பொண்டாட்டி கூட வரப்போதில்லை, சொத்து சுகம் கூட வரப்போதில்லை. மனுஷனுக்கு கூட இறந்த உடனே எதுவுமே வராது. என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போக போகிறோம் அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் கொண்டுக்கணும் வரோம், கொண்டுக்கணும் போகிறோம், அது தெரியறதில்லை. தெரியாதால இந்த மாதிரி வார்த்தையை சொல்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் பாவத்தை கொண்டு வந்தால் இந்த பூமிக்கு வரும், புண்ணியத்தை கொண்டு வந்தால் அந்த பூமிக்கு வரும். அதே நேரத்தில் இங்கே வாழ்ந்து முடிக்கும் போது நம்ம எதை அதிகப்படுத்தணுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய பிறப்பு திருப்பி எழுதிக்கின்னு போகிறோம். அப்போது பாவ புண்ணியம் ஞானம் இது மூணையும் தான் கொண்டு போகிறோம், கொண்டு வரோமே தவிர எதையும் கொண்டு போகாத வரல, சும்மா வரல, எதையும் கொண்டு போகாதையும் போகல, ஏதோ கொண்டு போய்க்கின்னு தாங்கிறோம், கொண்டு வந்துக்கின்னு தான் இருக்கிறோம். இந்த கொண்டுன்னு வர்றதும் கொண்டுன்னு போகிறதும் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் இந்த ஞானத்தில் மட்டும்தான் தெரிஞ்சிக்க முடியும். அதனால தான் ஞானத்தை தேடுங்க. குறிப்பிட்ட வயசு ஒரு குழந்தைய எடுத்துன்னு போய் ஒரு ஸ்கூலில் சேர்க்குறீங்க, அந்த குழந்தை நல்லா படிக்கிற குழந்தை, ஆனால் 10 வருஷம் அது ஒரே கிளாஸில் படிக்க வைப்பீங்களா? படிக்க வைக்க மாட்டீங்க. ஏன்? ஒரு வருஷம் ஃபெயில் ஆகி போச்சுன்னா கூட வேறு ஸ்கூலில் செலவு பண்ணி மாற்றுறீங்க. அப்போது மாறணும், ஒரு ஒரு போச இதுவாக மாறணுன்றதுக்கு தான் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. 1ஆம் கிளாஸ் படித்தது, எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படித்தது, அப்புறம் ஹை ஸ்கூலில் படித்தது, அப்புறம் காலேஜ் படித்தது, அப்புறம் வேலைக்கு போச்சு. அப்போ 4 பதம் அது ஸ்கூலில் சேர்க்கறதுக்கே தேவைப்படுது, அது வேலைக்கு போய் தானாக பழைக்கிற வரைக்கும். அதே மாதிரி ஞானத்தில் சரியை கிரியை யோகம் ஞானம்னு 4 பதம் இருக்குது. அந்த ஞானையும் கடந்தால் தான் நம்ம வந்து கடவுளை அடைய முடியும். அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறோம், இதெல்லாம் நடத்துகிறோம். இதெல்லாம் பேசுகிறது எதுக்காகனா பல பேருக்கு புரியாமல் பண்ணுறாங்க, புரியாமல் இருக்கிறாங்க. பின்னாடி பார்த்துக்கலான்னா பின்னாடி நம்ம இருந்தால் தானே பார்க்கறதுக்கு. என்றைக்கு மரணம் வரும், என்றைக்கு ஜனனம் வரும், எவனாலையும் சொல்லவே முடியாது. நல்லா பேசினே இருப்பான், செத்து போயிடுவான். நல்லா நோயாக படுத்தும் கிடப்பான், 15 வருஷமாக இழுத்துன்னு கிடப்பான். அதனால் மரணமும் ஜனனமும் நம்ம கையில் இல்லை, எல்லாம் இறைவன் கையில் இருக்குது. அந்த இறைவனை தேடி நம்ம அதை அடையணும். அதுக்கு தான் ஞானம் தேவைப்படுது. அந்த ஞானத்தை வழி தேடிக்குங்க. அதுக்காக தான் இவ்வளோ பேசின்னுக்குறோம், இத்தனை இவ்வளோ கிளாஸ் நடத்திங்கிறேன். 40 வருஷமாக இதை பேசுகிறேன். இன்றைக்கி வெளிநாடுகளெல்லாம் நிறைய பரவி எல்லா நாட்டிலையும் கோயிலுங்களும் கட்டிக்கின்னு இருக்கிறாங்க. எதுக்காகன்னா ஞானம்ன்றது காசுக்காக பேசக்கூடாது, ஞானம்ன்றது பொய் பேசக்கூடாது. ஏன்னா நீ உனக்கு ஞானம் தெரியாத நீ பொய் பேசி அடுத்தவனையும் கெடுத்த கதையாக போயிடும். அதனால் தெரிஞ்சதை மட்டும்தான் சொல்லணும், தெரியாததெல்லாம் உளரக்கூடாது. முதல்ல அனுபவம் புக்கில் படிச்சுட்டு நேற்று ஒரு பையன் கேட்குறான், அவன் படிச்சுட்டு பேசுகிறதெல்லாம் வச்சுன்னு கேட்குறான். நான் மனசு வந்து மேலே ஏறி போகணும், மனசு இல்லாத போனால் எங்கேருந்து காலேஜ் படிக்கிறது, மனசு இல்லாத போனால் வீடு எங்கேருந்து தெரியும், மனசு இல்லைன்னா அப்பா அம்மா தெரியாது, எதுவுமே தெரியாது, போன மாதிரி கிடப்போம் மனசு இல்லைன்னா. அப்போது இந்த புக்கை படிச்சுட்டு ஆன்மீகம் பேசுகிறது தவறான முறையில். அதே மாதிரி புக்குங்களை எழுதி கண்டபடி அவங்களுக்கு அனுபவம் இல்லாத எழுதி, உண்மை தெரியாத எழுதி அதை இருக்கிறவங்களெல்லாம் கெடுத்துன்னுக்குறாங்க.
அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஞானம் வந்து உண்மையை மட்டும்தான் சொல்லணும். நீ அனுபவித்து சொல்லணும். அனுபவிக்காத சொல்கிற ஞானம் குருடன் பள்ளத்தில் உள்ள கதையாக போயிடும். வள்ளலார் சொல்லுவார், 3 குருடன் சேர்ந்து ஒரு யானையை பார்க்க போனால் அந்த யானையை தடவி பார்த்தான் ஒரு குருடன், வால் கடிச்சது. அந்த குருடன் சொல்கிறான், அந்த வாலை தொட்ட குருடன் சொல்கிறான், தொடப்ப மாதிரி இருக்குது யானைன்றான். ஒருத்தன் தடவி பார்த்தான் காது கடிச்சது, முறை மாதிரி இருக்குது யானைன்றான். ஒருத்தன் தடவி பார்த்தான் காலு கடிச்சது, உலக்க மாதிரி இருக்குது. ஆனால் 3 பேருமே யானையை பார்க்கல. அந்த மாதிரி குருடன் கதையாக ஆகிடக்கூடாது. ஞானம்ன்றது தெளிவானது, ஞானம்ன்றது தெரிஞ்சது, ஞானம்ன்றது அனுபவித்து சொல்லணும். அதுதான் ஞானம். அப்படிப்பட்ட ஞானத்தை சொல்லுங்க மக்களுக்கு நல்லது. யார் சொன்னாலும் பரவாயில்ல, நீ அனுபவித்து சொல்லு, சந்தோஷமான விஷயம். நீயே உனக்கே தெரியாத நீ போய் ஒளறி கெடுக்காத எல்லாரையும். அது மாதிரி இன்றைக்கி நிறைய இடத்துல நடந்துங்குது. இங்கே வராங்க, அது பாவமாக இருக்குது நமக்கு, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் இதை என்னுடைய தயவோட பணிவோடு கேட்டுக்கிற, ஞானம்ன்றது தெரியாத உபதேசங்களை கொடுத்து கெடுக்காதீங்க யாரையும்.
இப்போ வந்து நம்ம இடது கால்லேருந்து மூச்சாகப்பட்டது போகுது, வலது கண்ணுக்கு போகுது, அது இடக்கலைன்னு சொல்கிறேன்.
ஆமாம்
ஒரு 7 3/4 மணி நேரம் ஓடுது.
ஆமாம்.
அதே மாதிரி இடைக்கலையிலேருந்து மூச்சு போடுது பெண்கலைக்கு, அது 3/4 மணி நேரம் ஓடுது. சூரிய நாடி இயங்குற இடம், இப்போ ரெண்டு நாடி ஓடுறது ஓகே, இன்னொரு நாடி எங்கேருந்து இயங்குது? ஏன் அதுவும் ஒரு 3/4 மணி நேரம் ஓடலாம் இல்லையா? ஏன் ஓட மாட்டேங்குது?
அதான் கம்பெனியில் ஷிஃப்ட்டு மாற்றுற மாதிரி ஆளுக்கு ஒரு 8 மணி நேரம் 8 மணி நேரம், ஓகே 24 மணி நேரம் சரியாக போச்சு அப்படின்ற மாதிரி இடைகலைக்கு ஒரு 8 மணி நேரம், பிங்கலைக்கு ஒரு 8 மணி நேரம், அப்புறம் சுழுமுனை அக்னி கலைக்கு ஒரு 8 மணி நேரம் ஓடினா என்ன சாமி? ஓடினால் என்ன ஆகும்னா இந்த உடல் தாங்காமல் ஊந்து போடும். அப்போ சிவவாக்கியர் சொல்கிறாரு, மூல நாடி தண்ணியிலே முளைத்தெழுந்த சோதியை 4 நாடி உம்மிலே நாடியே இருந்த பின் பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம். ஆழமுண்ட கண்டனார் அம்மை பாதம் உண்மை உண்மை உண்மையே. எவ்வளோ நேரம் உட்காரணுன்றாரு? 4 நாழிகைப்பா நீ உக்காந்துருப்பா பார்ப்போம். 4 நாழிகை என்னன்னா, ஒரு நாழிகைன்றது 24 நிமிஷம். அப்போ 4 நாழிகைன்னா 90 நிமிஷம். 90 நிமிஷம் நம்ம உக்காஞ்சா யாரை மாதிரி வாழலாம்? பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம். ஆழமுண்ட கண்டனார் அம்மை பாதம் உண்மையே. ஆமாம் சாமி, நான் 2 மணி நேரம் உட்காரனே, நன்னால ஏன் ஆக முடியல? கேள்வி வரும். ஐயா சொல்லுவார், கதி பண்ணணும். எவ்வளோ நேரம் பண்ணணும்? குறைஞ்சது 1 மணி நேரமாச்சும் பண்ணுப்பா. ஆனால் வீட்டுக்கு போயிட்டு நான் என்ன பண்ணுறேன், 4 பாடம் வாங்கிட்டு சாமி கதி ஒரு அரை மணி நேரம், அடுத்த பாடம் ஒரு 10 நிமிஷம், அதுக்கு அடுத்த பாடம் ஒரு 10 நிமிஷம் முடிஞ்சிச்சு சாமி. எவ்வளோ நேரம் பண்ணுறேன்? 1 மணி நேரம் பண்ணுறேன் சாமி, எல்லா பாடமும் சேர்த்து.
இந்த மனம் என்ற மாடு ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்து உக்காரத்துக்கே ஒரு கால் ஒரு 20 நிமிஷம் ஆகிடும். அது வந்து உக்காரும் போது நான் கேட்ட முடியும்னு போனால் அது என்ன பலன்? வந்து உக்கார்ற அந்த மாடு அடங்கி ஒடுங்கி தான் யாருன்றதை யோசிக்கணும். அதுக்கு ஒரு டைம் எடுக்கணும். அதனால என்ன சொல்கிறாரு சிவவாக்கியரு, நீ 20 நிமிஷம் உக்காந்துட்டு பாடத்து 20 நிமிஷம் பார்த்துங்க சாமி, 20 நிமிஷம் கதி பாடம், அதுக்கு அடுத்த பாடம் 20 நிமிஷம் பண்ணுறேன் சாமி, டெய்லி பண்ணுறேன், செல்லாது செல்லாது. அவர் என்ன சொல்கிறாரு, 4 நாழி உம்முலே நாடி நோக்க வல்லீரேன். 90 நிமிஷம் முதல் பாடம் எவ்வளோ நேரமா? 1.5 மணி நேரம் நீ உக்காரணும் முதல் பாடத்துக்கு. அப்படி உக்காந்தால் மட்டும்தான் பலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம்னு நான் ஏன் சொன்னன்ற அந்த ரகசியமே உனக்கு புரிய வரும். பாலனாக முடியாது, பரபிரம்மம் ஆக முடியாது. ஆனால் ஏன் சொல்றன்ற ரகசியம் எப்போ புரியும்? ஒரு பாடம் வாங்கி அந்த ஒரு பாடத்தை 1.5 மணி நேரம் உக்காரணும். அப்பதான் இடைகளையாகவும் பிங்களையாகவும் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த மூச்சு அக்னிகளை ஏறி நின்று அதை நான் சுவைக்கணும். நான் சாப்பிட்ற பொருள் என்ன சாப்பிட்டேன்னு நான் சொல்லணும். அப்போ தான் சாப்பிட்டதுக்கான அர்த்தம். போய் சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டேன் சாமி. என்னப்பா சாப்பிட்ட? என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு தலை சொரிஞ்சேன்னா நீ சாப்பிட்டதுக்கு அர்த்தம் இல்லை. அந்த மாதிரி பாடம் பண்ணுற, எவ்வளோ நேரம் பண்ணுற? 2 மணி நேரம் பண்ணுற, எப்படிப்பா போகுது போகுதுன்னு கேட்டால் என்னென்னலாம் நடக்குதுன்னு நான் சொல்லணும். நான் அனுபவிச்சிருக்கணும். நான் அனுபவிச்சிருக்கணும்னா இவ்வளோ நேரம் நான் உக்காந்தால் மட்டும்தான் அந்த அனுபவமே எனக்கு வரும். யார் சொல்கிறது? நம்ம குருநாதர் சொன்னதை பல ஆயிரம் வருஷம் முன்னாடி சிவவாக்கியர் சொல்லின்னுக்கிறாரு. இன்னொரு வாட்டி யாராவது 20 நிமிஷம் உக்காரன் சாமின்னு சொன்னீங்க, உபதேசம் வாங்காமல் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உபதேசம் வாங்கிட்டு திரும்ப வந்து உக்காந்துருங்க. சாப்பிடலாம், அப்புறம் போகலாம். யாராவது உபதேசம் வாங்காமல் இருந்தால் உபதேசம் வாங்கிட்டு அப்புறம் வந்துருங்க. சரிங்களா சாமி? அப்போ உங்களுக்கான பாடம் அளவு என்ன? 1.5 மணி நேரம் முதல் பாடத்தில் உட்காரணும். ரொம்ப கஷ்டம்தான், தேருவோமோ தேர மாட்டோமோ தெரியல. ஆனால் இவ்வளோ பாடுபட்டால் மட்டும்தான் நிச்சயம். கடவுள் என்றது ஏதோ காசு கொடுத்து வாங்குகிற பொருளோ இல்லை, உடல் உழைப்பை கொடுத்து வாங்குகிற பொருளோ கிடையாது. இவ்வளோ உழைப்பு தேவை. ஒரு பாடத்துக்கே இவ்வளோ நேரம் உழைக்கணும்னா மற்ற பாடத்துக்கெல்லாம் எவ்வளோ நேரம் உழைக்கணும்? ஆனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, முதல் பாடத்தில் நீங்கள் இவ்வளோ நேரம் உட்கார ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்து வாங்கக்கூடிய பாடங்கள் எல்லாம் ரொம்ப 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 ஈஸியாக வரும். ஆனால் நம்ம கரகம், நம்ம ஆர்வ கோளாறு எவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கி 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 பாக்கெட்டில் வச்சுக்கணும்.
இந்த மாடு என்ன பண்ணுமா, நல்லா சாப்பிட்டதுன்னா அதை அசை போகிறதுக்கு வேலையே கிடையாது. ஆனால் எப்போ ஒரு நாள் தான் கிடைக்கிது. கிடைக்கும் போதே எல்லாத்தையும் வாங்கி வச்சு போன என்ன பண்ணோம், கட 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 கடன்னு மேய்ஞ்சிரும். மேய்ஞ்சிட்டு ஒரு ஓரமாக ஒரு மரத்து நிழல்ல போய் உக்காந்துக்கின்னு சாப்பிட்டதெல்லாம் அப்போ தான் வெளியே எடுத்து அசை போட்டுனே இருக்கும். என்ன புண்ணியம்? அந்த மாதிரி நம்ம வாங்கி வாங்கி வச்சுக்கிறதுனால புரோஜனம் கிடையாது. அப்போ முதல் பாடத்தோட அளவு எவ்வளோ? இப்படி ஓட்டுற நாள் மட்டும்தான் ஒரு விஷயம் பண்ணுறோம். ஏன் பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம், அந்த பண்ணக்கூடிய விஷயம் நமக்குள்ளே எவ்வளோ மாற்றங்கள் வந்தது நான் ஒரு ஒரு நாளும் அனுபவிக்கணும். அனுபவிக்கணும்னா இவ்வளோ நாள் நான் மெனக்கெட்டு உக்காரணும். அப்படி உக்காந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்களை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியும். அப்போது இதுக்கு எவ்வளோ பெரிய உழைப்பு. ஐயா போனார், பாடம் பண்ணார், வெளியே வரும்போதே எப்படி இந்த குளத்தில் வந்தார்? பிச்சைக்காரன் மாதிரி வருவார். என்ன குளத்தில் வருவார்? பிச்சைக்காரன் மாதிரி வருவார். பிச்சைக்காரன்னா எப்படி சாமி வருவார்? ஆள் ஒரு வடிவமாகவும் அவர் ஆள் ஒரு கோலமாக இருப்பாங்க, அடையாளம் தெரியாத மாதிரி வருவார். அப்போது எவ்வளோ வேட்கை இருந்தால் அதெல்லாம் சாத்தியம். பொண்டாட்டி இருக்குது, புள்ள இருக்குது, அதே வீடு தான். எந்த மலைக்கும் போகலை, புத்தர் மாதிரி காட்டுக்கும் போகல, அதே வீடு தான். மனம் என்ற காட்டை அடக்கி ஆண்டு அதை நம்மளால் ஆள தெரிஞ்சால் காடை நோக்கி ஓட வேண்டிய வேலை இல்லை, மலையை நோக்கி ஓட வேண்டிய வேலை இல்லை. தான் வாழக்கூடிய இல்லமே தனக்கு ஒரு குகையாகவும் தனக்கு ஒரு மலையாகவும் தனக்கு ஒரு காடாகவும் மாற்றி மாறும். அந்த வல்லமை ஒன்றே ஒன்று வேணும். இந்த ரகசியங்களை புரிஞ்சுக்கணும். தன்னோட மூச்சு என்னெல்லாம் பண்ணுது இந்த உடம்புலன்ற ரகசியம் தெரியணும். அதுக்கு இவ்வளோ நேரம் மெனக்கிட்டு உக்காரணும் சாமி. உக்காந்தால் மட்டும்தான். ஆனால் இது நமக்கு புரியாமையே இது ஒரு மணி நேரம் அது ஒரு மணி நேரம் ஓடுச்சுன்னா இந்த கப்பலே கவுந்துரும். அப்புறமா சங்கு ஊத வேண்டியது தான்.